வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் 7:05. இன்னைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பொது தரிசனம் மட்டும் விரிவாசம் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்குது. ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ணுவோம்னா கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ண வரலாம். மூத்த குடிமக்கள் சில வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் மதியம் ஒரு 1 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் கோயிலில். இது போக மழை நிலவரம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மழை இன்னைக்கு காலையிலேருந்து லைட்டாக தூரிட்டு இருக்குது திருச்செந்தூரில். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மழை இல்லை. இன்கேஸ் பெரிய அளவில் மழை பெஞ்சதுன்னா நம்ம சேனலில் கண்டிப்பான முறையில் அப்டேட் பண்ணுறேன். இது போக இன்றைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு நல்ல கூட்டமாக இருக்கும் கோயிலில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோவிலுக்குள்ளே சட்டை பனியனோட உள்ளே போகலாமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து இன்பாக்ஸ் பண்ணி கேட்குறாங்க. கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி சட்டை பனியன்லாம் கழட்டிட்டு தான் உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ண போகணும், அனுமதி கிடையாது. அதே மாதிரி தான் மொபைலும் உள்ளே கொண்டு போகக்கூடாது. மொபைல் அது மீறி கொண்டு போனீங்கன்னா மொபைலை சீஸ் பண்ணிடுவாங்க. மொபைல் வைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. கரெக்டாக ராஜகோபுரத்துக்கு அடுத்த புறமா பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. அங்கே நீங்கள் உங்கள் மொபைலை கொடுத்துட்டு 5 ரூபா கொடுத்து டோக்கன், 5 ரூபா கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு மொபைலை நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டு திருப்பி வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து அந்த டோக்கனை கொடுத்துட்டு மொபைல் வாங்கிட்டு போகலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர எனக்கு ஒரு லைக்கப் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதான், டெய்லி நான் உணவு கொடுக்குறேன். காலையில் 10 to 11 மட்டும் தான் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் 10 to 11 மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்னாலும் காலையில் 10 to 11 கூப்பிடுங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.